எஸ் சார், ஒரு புல்லட்ல ஒருத்தர் வருவார், நகைக்கடை ஓனர். ஒரு நடிகரை வந்து குறுக்க தள்ளி விடுவாங்க. தள்ளி விட்ட உடனே அவர்கிட்ட இருந்து செயின் எல்லாத்தையும் கலட்டி வாங்கிடுவார் வடிவேலு. டேய் இவன் சிக்கிட்டான்டா, இவன் எங்க போனாலும் ஆள் போடுங்கடா அப்படின்ற மாதிரி இவர்களும் வந்து நமக்கு ஒருத்தர் பதில் சொல்லிட்டாரு, இனி பாத்துக்கிறேன் வா, பதில் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்களா, இனி இழுத்துக்கிறேன் வா அப்படின்னு சொல்லிட்டு இவர்கள் செயல்படுவது வந்து ரொம்ப ரொம்ப அருவருப்பா இருக்குது. உங்களையெல்லாம் மதிச்சு அவர் பதில் கொடுத்திருக்கிறாரு அப்படின்றதுக்கே வந்து இவர்கள் எல்லாம் வெட்கப்பட வேண்டும். ஆனா எம்பவர்டா எடுத்துக்கிட்டு அவங்க இன்னும் வந்து அவர்களுடைய கற்பு நிலை ரொம்ப உயர்ந்ததாகவும் அவங்களுடைய கருத்தியல் அவங்களுடைய தத்துவ அடித்தளம் வந்து மிக உயரியதாகவும் இருப்பது போல ஒரு தோற்றத்தை அவர்களே உருவாக்கி கொள்ள முனைகிறாங்க சார். என்னுடைய தனிப்பட்ட கருத்துக்கள் எப்படி இருக்கிறது, அதில் தான் நான் என்னுடைய கற்பை நிரூபிப்பதற்கு இங்கு ஒன்றும் அங்கு ஒன்றும் நான் மாற்றி மாற்றி கூட பேசுவதற்கு தயாராக இருப்பேன் என்று சொல்லுபவர்கள் ஒரே கருத்தை மீண்டும் மீண்டும் வலியுறுத்துபவர்களை பார்த்து அருவருப்பாக இருக்கிறது என்று சொல்லுவதுதான் ஆஹ்.